Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நம்மளோட நரம்புகளை உறுதியாக வச்சுருக்கக்கூடிய அஞ்சு உணவுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட உடம்பையும் மனதையும் கட்டுப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான அமைப்பு தான் நரம்பு மண்டலம். மைய நரம்பு மண்டலம் இருக்குல்ல, அது உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பாலமாக செயல்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளோட உடம்பை சரியாக பராமரிக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கும் நரம்பு மண்டலம் அவசியமான ஒன்று. நரம்பு மண்டலத்துக்கு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய உணவுகளை நம்ம கட்டாயமாக சாப்பிடணும். புரோட்டீன், நல்ல கொழுப்பு, விட்டமின் நிறைந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றதன் மூலமாக நரம்பு மண்டலத்தை பாதுகாப்பாக கூட வச்சுக்கலாம். நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கக்கூடிய நிறைய உணவுகள் சந்தைகளில் கிடைக்குது. அதில் நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட திறமை இருக்குது. நம்ம ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட உடல், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மனசோட தேவைக்கேற்ற மாதிரி உணவுகளை தேர்ந்தெடுக்கிறது மாறுபடலாம். ஆனால் நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கக்கூடிய உணவுகளுக்கு அதிக பணத்தெல்லாம் நீங்கள் செலவு செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம அடையாளப்படுத்துகிற உணவுகள் இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவுகள் மட்டும் இல்லாமல் அதிக பொருட்செலவை எதிர்நோக்கிறதும் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் டயட்டில் இருக்கிறப்ப கூட இந்த ஐந்து உணவுகளையும் எடுத்துக்கலாம். இந்த உணவுகளை சாப்பிட்றது நமக்கு மரபு சார்ந்த நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது கூட உதவும். சரி வாங்க, நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய ஐந்து உணவுகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். காய்கறிகள் மற்றும் பழங்கள். வாழைப்பழத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நம்மளோட மூளைக்கு அதிகமாக பயன் தரக்கூடியதாக இருக்குது. இது நரம்பு மண்டலத்துக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு உணவாகவும் இருக்குது. ப்ளூபெரியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் நம்மளை எல்லா நோயிலிருந்து பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலத்துக்கு முக்கியமான உணவு பட்டியலில் முக்கிய இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்குது. கீரைகளில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, விட்டமின் சிலாம் நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்தை அதிகரிக்கிறது, செரிமான பிரச்சனையிலிருந்து நம்மளை பாதுகாக்குது, சிறுநீரக பிரச்சனையிலிருந்து கூட பாதுகாக்குது. மூளைக்கு முக்கிய பங்கு வகிக்கிறதும் இந்த கீரை வகைகள் தான். கிழங்கு வகைகள் இருக்குல்ல, அது நம்மள உடம்புல ஏற்படக்கூடிய இரத்த பிரச்சனைகள், வீக்கம் இதுல இருந்தெல்லாம் குணப்படுத்துறதுக்கு பயன்படுது. பூண்டு இருக்குல்ல, இது மூளைக்கு அதிக ஆரோக்கியத்தை உருவாக்கக்கூடிய மிக முக்கியமான உணவுன்னு கூட சொல்லலாம். மாட்டுப்பால், மாடுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாலும் பால் சார்ந்த பொருட்களும் நரம்பு மண்டலத்துக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடியதாக இருக்குது.
இந்த பாலில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்துக்கள்லாம் உடம்புல பல நோய்களை தீர்க்கிறதுக்கு வலிமையை அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக கூட இருக்குது. பால், தயிர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் நம்ம உடம்புக்கு அவசியமான உணவாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். Calcium, potassium, vitamin B, protein இதெல்லாம் பால்லையும் பால் சார்ந்த பொருட்கள்லையும் இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் தான். இதய நோய், சர்க்கரை நோய், புற்றுநோய், ஸ்ட்ரோக் இது மாதிரியான நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு பால் அவசியமான ஒன்றாக இருக்குது. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுலையும் நரம்பை பலப்படுத்துறதுலையும் மாட்டுப்பால் முக்கிய பங்கு வகிக்குது. க்ரீன் டீ க்ரீன் டீயை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மறதி நோய்கள்லாம் சரியாகும். நீங்கள் எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கலாம். உடம்புல தேவையற்ற கட்டிகள் உருவாவதை கூட தடுத்துரும். க்ரீன் டீ குடிக்கிறதுனால மன அழுத்தத்தை ஓட ஓட விரட்டிடலாம். உடல் எடையை குறைக்கிறதுக்கும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களை தடுக்கிறதுக்கும் இதயம் சார்ந்த நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கும் க்ரீன் டீ முக்கிய பங்கு வகிக்குது. சந்தைகளில் இப்பெல்லாம் அதிக க்ரீன் டீ தூள் பாக்கெட்டுகள் கிடைக்குது. க்ரீன் டீயை குடிக்கிறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. க்ரீன் டீயை வெறும் வயிற்றுல எப்பயுமே குடிக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தோன்னா அது வயிற்றுக்கு தேவையில்லாத பாதிப்புகளை கூட ஏற்படுத்திடும். நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா க்ரீன் டீ குடித்தோன்னா அது நம்ம சாப்பிட்ட உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை நமது உடம்புல சரியாக சேர்த்துறாது. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆவதில் கூட பிரச்சனை ஏற்படலாம். அதனால் எப்பயுமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் முப்பது நிமிஷம் கழித்து க்ரீன் டீயை குடிக்கலாம். க்ரீன் டீ குடிக்கிறதன் மூலமாக நம்மளோட நரம்புகள் வலுப்படும். அவகேடா இந்த பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் டி, விட்டமின் கே இதெல்லாம் நரம்பு மண்டலத்துக்கு உறுதுணையாக இருக்கிறதுனால இந்த பழமானது சிறந்த உணவாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மரபு சார்ந்த நோய்கள், ஸ்ட்ரோக் இது மாதிரியான நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த அவகேடா ரொம்ப நல்லது. நல்ல எண்ணெய் சத்து மிகுந்த இந்த பழத்தில் சதை பகுதி, விட்டமின்கள், புரதங்கள், தாது உப்புக்கள்லாம் நிறைஞ்சது. உடம்புல சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுல இது முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். செரிமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு கூட உதவுது. கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுனால நமக்கு உடல் நலம், உடல் பருமன் ஏற்படுவதை தடுத்து நரம்புகளை பலப்படுத்துறதுக்கும் இந்த அவகேடா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நட்ஸு, பாதாம், முந்திரி பருப்பு, வால்நட் இது மாதிரியான நட்ஸ் வகைகள் நரம்பு மண்டலத்துக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய மிக முக்கியமான உணவுகளோட வரிசை பட்டியலில் முக்கிய இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நட்ஸில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், தாது இதெல்லாம் நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்தால இருக்கக்கூடிய விட்டமின் பி நமக்கு இதய குழாய்கள் பிரச்சனையிலிருந்து பாதுகாக்க உதவுது. இந்த பிஸ்தால இருக்கக்கூடிய அதிக அளவு நல்ல கொழுப்பு சத்து இரத்த அழுத்தம், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. வால்நட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ நம்ம மூளையோட வளர்ச்சிக்கு அதிக பங்களிச்சு மூளை சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அத்திப்பழம் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது. முந்திரி பருப்பில் அதிக அளவு புரதச்சத்து இருக்கு. இந்த முந்திரி இருக்குல்ல, இது புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்க கூட உதவுது. நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுது. பாதாம் பருப்பு ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினை அதிகரிக்குது. உடல் எடையை குறைக்க உதவுது. புற்றுநோய் கட்டிகளை கட்டுப்படுத்த உதவுது. இந்த நட்ஸ் வகைகள் எல்லாமே நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த வீடியோவில் நம்மளோட நாடி நரம்புகளை உறுதியாக வச்சிருக்கக்கூடிய டாப் ஃபைவ் உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.